வேட்பாளரா வாழ்த்துக்கள்க்கா. அங்க எப்படிக்கா பாக்குறீங்க இந்த வேட்பாளரா எத்தனை முறை நின்றுருக்கீங்கக்கா நீங்க?
நன்றி நன்றி. ஆனா தம்பி, இயக்கம் தொடங்கிய காலம் தான் அண்ணனோடு பயணிக்கிறேன். 2016லேருந்து இப்போ நடக்க போகிற 2026 தேர்தல் வரைக்கும் நான் வேட்பாளராக நின்றுருக்கேன். சட்டமன்றம், நாடாளுமன்ற தேர்தல், அப்புறம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்.
ஓகே, எல்லாத்துலயும் நீங்க நின்றுருக்கீங்க. எத்தனை முறை நின்றுருக்கீங்கக்கா?
2016 பவானி தொகுதி, 2019 ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி, 2021 கோபி சட்டமன்ற தொகுதி, 2024 திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி, இடையில நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், வருகிற 2026 கோபி சட்டமன்ற தொகுதி, உள்ளாட்சி தேர்தலையும் 2019 வேட்பாளராக நின்றேன்.
ஏங்க, குறிப்பா வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து அங்கீகரிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் போறாங்க. உங்களை அண்ணன் வந்து அதிக முறை வேட்பாளரா நிறுத்திருக்காங்க. அதை பத்தி என்னக்கா நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சியில அடிப்படை உறுப்பினராக இருப்பதே சிறந்த அங்கீகாரம். இன்றைக்கு இருக்கக்கூடிய களங்கள்லேயே பெண்களுக்கு அரசியல் அங்கீகாரம் தான் ஆகச்சிறந்த அங்கீகாரம். அது தேவையானது, மிக மிக முக்கியமானது. பெண்ணுக்கு பெருமை தரக்கூடிய ஒரு அங்கீகாரத்தை அண்ணன் வந்து கொடுத்திருக்காரு. அது வேட்பாளர் அப்படிங்கிறது எல்லாரையும் வேட்பாளராக நிறுத்த வைக்க முடியாது. ஒரு பெண் நிற்கிறான்னா அது ஒட்டுமொத்த பெண்களுக்குமான அடையாளம் தான். அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
ஆனா எப்படிக்கா பாக்குறீங்க? என்னன்னா இப்போ அந்த மிரட்டல்களும் இந்த மாதிரி காரியங்கள்லாம் வருதுல்ல, குறிப்பா வேட்பாளர், அதெல்லாம் எப்படி சமாளிக்கிறீங்க?
தம்பி, ஒரு தத்துவ உறுதியோட சித்தாந்தத்தை ஏற்று ஒரு களத்தில் நிற்கும் பொழுது அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவர்கள் வந்து தங்களால் செய்ய முடியாத வேலையை அவங்க சுயநலத்துக்கு இருக்காங்க. முழுக்க முழுக்க பசி, பஞ்சம், கொலை, கொள்ளை இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள். அதுக்கு மாற்றாக தமிழ் தேசியம் சித்தாந்தம் வருது. அது காலத்தின் தேவைதான். அண்ணன் சீமான் அவர்கள் தான் வந்து ஒரு அரசியல் வாரிசு இல்லை, இதை செய்யணும் அப்படிங்கிற திட்டமிட்டு வரல. காலம் அவரை நகர்த்தது, தலைவர் கொடுத்த லட்சியத்தை எடுத்து நகர்றாரு. இப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி வந்து அவங்க வந்து முடிந்த அளவுக்கு ஒரு அதிகாரத்தை சுவைத்து பழகிய சுயநலவாதிகள் உண்மையானவங்க வரும்போது அந்த இடத்த கொடுக்க மறுக்கும் பொழுது இந்த மாதிரி அவங்க வந்து விலை போயிடுவாங்களா? சாம பேத தான தண்டம் சொல்லுவாங்க. அதாவது முதல்ல வந்து பணத்தை காட்டுறது, பெண்கள் எப்படி எப்படியெல்லாம் வந்து அவங்கள வீழ்த்த முடியுமோ அப்படி பார்ப்பாங்க. இது எல்லாம் கடந்து நிற்கும் பொழுது தமிழ் தேசியம் வென்றும். அப்படிதான் நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நோக்கத்துக்கு வந்தோமோ அதை களத்துல நிற்கிற மக்களுக்காக இந்த மண்ணினுடைய சிக்கலை உணர்ந்து வந்தவங்க மீண்டும் அந்த விலை போவோமா? பணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நான் 48 நாள் சோறு திங்காம இருக்க முடியுமான்னு வாழ்ந்து பழகிட்டானா அப்புறம் நம்ம அதெல்லாம் வந்து ஒரு பொருட்படுத்த முடியாது. நம்ம நோக்கம் என்னவோ அதில் போயிட்டு இருக்கணும். எல்லாத்தையும் நேசிக்கிறோம். நான் மற்ற கட்சிகள் இருந்தால் கூட அவர்களை உறவா பார்க்குறோம். அதுதான் ஒரு அரசியல் மாண்பு.
விஜய் வந்த பிறகு திமுக நீங்க வந்து அதிகமா விமர்சிக்கிறது கிடையாது, விஜய் மட்டும்தான் டார்கெட் பண்றீங்க நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்றாங்க.
அப்படிங்களா? நான் உண்மையிலுமே அது இந்த ஊடகங்கள்ல பெரும்பாலும் நான் பார்ப்பது கிடையாது. ஏன்னா ஊடகம் வந்து நேரத்தை கொள்ளுகின்ற ஒரு இதாக தான், கருவியாக தான் நான் பார்க்குறேன். எனக்கு களத்துல வேலை இருக்கு. களத்துல நடக்கக்கூடிய வேலை வாய்ப்பு இருந்தால் தளத்துல போடலாம், இல்லைனாலும் மக்களை சந்தித்து வென்றே ஆகணும்னு ஓடிட்டு இருக்கேன். இது வந்து நான் என்னோட ஓட்டத்திலே வந்து ஓடி ஒரு நீண்ட தூர ஓட்ட பயணத்துல கடைசி சுற்று ஓடும்போது வேகமா ஓடி வெற்றி பெறணும்னு நினைப்போம்ல, அப்படிதான் நான் ஓடிட்டு இருக்கேன் தம்பி. அதனால அதுல விமர்சனங்கள் தேவைப்படும் பொழுது விமர்சனங்களை வைப்பது சரிதான். நான் களத்துக்கு போகும்போதே நேற்று கலிங்கியம் ஊராட்சிக்கு போகும்போது என்னுடைய தம்பியுடைய நண்பன் பொன்னுசாமியோட மகன் யாரோட காணொலி பார்க்கணும், தம்பி சாட்டையோடது பார்த்துட்டு இருக்காப்புல. கேட்கும்போது அது பிடிக்குது, சரியா பேசுறாரு, அதுல வரலாற்றையும் சொல்றாரு அப்படிங்கிறாங்க. அது ஒரு பக்கம் நகரத்தானே. ஒரு அரசியல் களத்துக்கு வரும் பொழுது என் மேலேயும் விமர்சனங்கள் வரும், எல்லாம் வைப்பாங்க. நம்ம எதிர்கொண்டு அதுக்கான பதிலடி கொடுக்கணும்ல, அதுதானே அறிவார்ந்த அரசியல்.
பெண்கள் ஆதரவுலாம் தாவேகாக்கு தான் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த கருத்து எப்படிக்கா பாக்குறீங்க?
சொல்வது ஆயிரம் சொல்லுவாங்க, ஆனா உண்மையிலுமே வந்து நாம் தமிழர் களத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் ஆளுமைகளாக அண்ணன் சீமான் அவர்கள் நிறுத்தியிருக்கார். நான் முதலே உங்களுக்கு சொன்னேன், அரசியல் அங்கீகாரம் தான் ஆகச்சிறந்த அங்கீகாரம். அந்த அங்கீகாரத்தை அண்ணன் தான் கொடுத்திருக்காரு. விஜய் அவர்கள் வந்து ரசிகரா அவர்களுக்கு கூடுவாங்க, ஆனா அரசியல் களத்தில் ஆளுமைகளாக நாம் தமிழர் களத்துல தான் பெண்கள் இருக்காங்க.
அக்கா காளியம்மாள் இதுவரை எந்த கட்சியிலும் தெரியல, மீண்டும் நாம் தமிழர் கட்சியில இருந்து சேர்ந்தா எப்படி இருக்குங்க?
நான் என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணன் சீமான் அவர்களோட முடிவு தான். எப்போ வந்தாலும் தங்கச்சி வாங்க தங்கச்சின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆகச்சிறந்த ஒரு மனிதனா அண்ணன் சீமான் அவர்கள் தான் பார்க்குறேன். அவர்கிட்ட இருந்து கத்துட்டது என்ன, நமக்கு யாராவது ஒரு ஒரு வருத்தப்படும்படியாத ஒரு செயல் செய்துட்டா அது நம்ம மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் அடுத்த நிமிடம் அதை கடந்துருவார். தன்னுடைய லட்சியத்துல மட்டும்தான் ஓடிட்டு இருக்காரு. இன்றைக்கும் நமக்கு 2 நாள் தூக்கம் இல்லைன்னா 3வது நாள் வந்து என்ன மனநிலைன்னே புரியாது. ஆனா இன்றைக்கு தூக்கத்தை ரொம்ப குறைவா, தூங்குறாரா இல்லையான்னு கூட தெரியாது. ஆனா அப்படி தூங்காம இவ்வளவு தொடர்ச்சியான வேலைகளை வந்து செய்கிறாரு அப்படின்னா அது இயற்கை கொடுத்த வரம் தான் நான் பார்ப்பேன். அண்ணன் வந்து நல்ல மனிதர் உண்மையிலுமே. நான்லாம் பார்த்தா உண்மையிலே கொஞ்சம் என்னடா நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களேன்ட்டு தவிர்த்துட்டாவது போவோம். ஆனா அப்படி கிடையவே கிடையாது. அண்ணன் எல்லாத்தையும் நேசிச்சு நிற்கக்கூடிய ஒரு மனிதனா இருக்காரு. காளியம்மாள் வந்தாலும் நம்ம தங்கை தானே.
ஆனா வந்து அண்ணன் வந்து சொல்லியிருந்தாரு இந்த மாதிரி, கடைசி ஒரே ஒரு கேள்வி. நான் வந்து பிசுறும்பேன் அப்புறம் என் உசுரும்பேன் அப்படின்னு சொல்லிருக்காரு. ஒருவேளை அக்கா காளியம்மாள் வந்தா மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்கு இன்னும் கூடுதல் பலமா இருக்கும் இல்லைங்களாக்கா?
இங்க வந்து இவங்களாலதான் பலம், இவங்களால பலவீனம் அப்படி கிடையாது. அண்ணன் சீமான் அவர்கள் மீது நம்பிக்கை வைத்து ஓடி வரக்கூடிய கூட்டம் இருக்கு பாத்தீங்களா, அது நகர்ந்துட்டே இருக்கும். அண்ணன் யாரையுமே நம்பி இல்லை, தன்னுடைய சொந்த காலை நம்பி நிற்கிறாருங்கிறார் பாத்தீங்களா. அது போலதான் இதுல வந்து இப்ப சீதாலட்சுமி ஒரு அடையாளமோ, காளியம்மாள் அவர்கள் அடையாளமோ, இன்னும் வேற பெயர் சொல்லக்கூடிய அதெல்லாம் அடையாளம் கிடையாது. இங்க தத்துவம் சித்தாந்தம் நகருது. அண்ணன் சீமான் அவர்கள் நம்பிக்கையோடு எடுத்துட்டு போறாரு. உன்னுடைய நம்பிக்கையில் நீ தோற்காதவரை நீ ஒருவராலும் தோற்கடிக்க முடியாதுங்கிறார் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். அந்த அந்த நம்பிக்கையில அண்ணனை யார் வந்து நினைத்து பார்க்கிறார்களோ அவர்களோட இந்த களம் போயிட்டே இருக்கும்.
வெற்றி பெற.